Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், அதிக நாட்கள் ஓடி முதல் 10 இடத்தை பிடித்த ஜெய்சங்கரின் டாப் 10 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜெய்சங்கர் கதாநாயகனாக நடித்து அதிக 100 நாள் படங்கள் இல்லை, குறைவாகவே இருக்கின்றன. மேலும் 100 நாள் என்ற அளவில் தான் ஜெய்சங்கர் நடித்த படங்கள் ஓடியிருக்கின்றன. 150 நாள் படங்கள் கூட இல்லை. எனவே ஜெய்சங்கர் நடித்ததில் 100 நாள் ஓடிய படங்களை முதல் 10 இடத்துக்கு கொண்டு வருகிறோம். இப்பொழுது அந்த 10 படங்களையும் பார்ப்போம். முதல் இடத்தை பிடிக்கும் படம் குழந்தையும் தெய்வமும். இரண்டாவது இடத்தை பிடிக்கும் படம் நீ. மூன்றாம் இடத்தை பிடிக்கும் படம் யார் நீ. நான்காம் இடத்தை பிடிக்கும் படம் இரு வல்லவர்கள். ஐந்தாம் இடத்தை பிடிக்கும் படம் வல்லவன் ஒருவன். ஆறாம் இடத்தை பிடிக்கும் படம் பட்டணத்தில் பூதம். ஏழாம் இடத்தை பிடிக்கும் படம் பூவா தலையா. எட்டாம் இடத்தை பிடிக்கும் படம் அக்கா தங்கை. ஒன்பதாம் இடத்தை பிடிக்கும் படம் 100க்கு 100. 10ஆம் இடத்தை பிடிக்கும் படம் வீட்டுக்கு வீடு பாலாபிஷேகம். இந்த 11 படங்களும் ஜெய்சங்கர் கதாநாயகனாக நடித்து 100 நாள் ஓடிய படங்களாகும். இந்த படங்களே முதல் 10 இடத்தை பிடிக்கின்றன. ஆனால் இந்த படங்கள் ஓடிய தியேட்டர்களை பற்றிய சரியான தகவல் கிடைக்கவில்லை. தெரிந்தவர்கள் கமெண்டில் பதிவிடலாம். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனம் இத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.